கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி மெட்ரோ வாட்டர் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. இதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், வாட்ஸ்அப்ல எல்லாம் வந்திருக்கும். ஒரு குடும்பம் முந்நூறு லிட்டர் தண்ணீரை சேமிப்பது எப்படி அப்படின்னு ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. இதில் குளிப்பதற்கு வந்து சவரில் குளிக்காதீங்க, பக்கெட்டில் குடிங்க, பக்கெட்டில் குடிச்சிங்கன்னா எத்தனை எண்பத்தி ரெண்டு லிட்டர் செலவு மிச்சமாகும் அப்படின்லாம் போட்டிருக்காங்க. ஒரு குடும்பத்துக்கு அப்படின்னா குறைஞ்சது நாலு பேர் அஞ்சு பேர் இருப்பாங்க. பதினெட்டு லிட்டர் தண்ணியில் ஒரு குடும்பம் எப்படி குளிக்க முடியும்னு மெட்ரோ வாட்டர் தான் கேட்கணும். பதினெட்டு லிட்டர் தண்ணியில ஒரு குடும்பம் எப்படி குளிக்கணுங்கிறத மெட்ரோ வாட்டர் தான் கேட்கணும். ஒருவேளை ஒருத்தர் மட்டும் ஒரு நாளைக்கு குளிங்கன்னு சொல்றாங்களா ரொம்ப தெரியல. ஒரு நாளைக்கு ஒருத்தர் மட்டும் குளிங்க, அடுத்த இன்னொருத்தர் ஒரு நாள் குளிங்க, இன்னொரு நாள் குளிங்கன்னு சொல்றாங்களோன்னு தெரியல. சரி, அது மட்டும் இதை மொத்தமாக டோட்டல் பண்ணால் ஒரு ஐநூறு லிட்டர் தண்ணீர் வருது. ஒரு குடும்பத்துக்கு ஐநூறு லிட்டர் தண்ணி வருது. அதுல நீங்க முந்நூறு லிட்டர் சேமிக்கலாம்னு சொல்றாங்க. இங்குள்ள யாராவதுடைய வீட்டுக்காவது ஒரு நாளைக்கு ஐநூறு லிட்டருங்கிறது ஏறக்குறைய முப்பத்தி மூணு குடம். யாருக்காவது வந்திருந்தா கொஞ்சம் கை தூக்குங்க. மெட்ரோ வாட்டர் இங்குள்ள யாருக்காவது முப்பத்தி மூணு குடம் தண்ணி ஒரு நாளைக்கு கொடுத்தாங்கன்னா கேளுங்க. யாருக்குமே இல்லையா? ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இல்லாத தண்ணியை சேமிப்பது எப்படி அப்படிங்கிற ஒரு அற்புதமான இதை எங்க கேட்கணும்னா மெட்ரோ வாட்டர் தயவு செய்து போங்க. இல்லாத தண்ணியை, கிடைக்காத தண்ணியை சேமிக்கிறது எப்படி அப்படின்னு தெரியணும்னா தயவு செய்து மெட்ரோ வாட்டர் தொடர்பு கொள்ளுங்க. அடுத்தது நம்ம the great great greater Chennai corporation. அவங்க ஒரு நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பேப்பர்ல பார்த்தேன். உலகத்திலேயே முதல் முறையாக, அதாவது நம்முடைய அமெரிக்காவில் இருக்கு இல்லையா, மிகப்பெரிய நிறுவனங்களுக்கு போட்டியா என்ன பண்றாங்கன்னா, மழைநீர் கால்வாயில் மழைநீரை ஏதாவது நம்ம நிலத்தடி நீராக மாற்றுவது எப்படி அப்படின்னு இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்களாம். எனக்கு கேட்டவுடனே தலை சுத்திடுச்சு. என்னையா அது, வீட்டுக்கு வீட்டு எல்லாரும் மழைநீர் சேமிங்க மழைநீர் சேமிங்கன்னு சொல்றீங்களே, நீங்க என்னையா பண்றீங்கன்னா இப்பதான் ஸ்டோம் வாட்டர் ட்ரெயின்ல கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் பண்றதுக்கு பிட்டு போடுறாங்களாம். ஏறக்குறைய நானூத்தி இருபத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் உள்ள நம்முடைய சென்னையில குறைஞ்சது பத்து சதவீதம் சாலைகள், ஏறக்குறைய நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் சாலைகள் தான் இருக்கணும். அப்படின்னா இவங்க இது வரைக்கும் மழை நீரை சேமிக்கவே இல்லை. ஆனா நம்மளே போய் சொல்றாங்க நீங்களாம் மழைநீர் சேமிக்கணும். இவங்க யோக்கியமா இருக்க மாட்டாங்களாம், நம்மள்ட்ட சொல்லுவாங்களா நீங்களாம் மழைநீர் சேமிங்கன்னு சொல்லுவாங்களாம். சரி, மக்களும் மழைநீர் சேமிக்கணும் தான். நான் போய் பக்கத்து வீட்டுக்காரில் போய் நீங்களாம் கட்டாயம் மழைநீர் சேமிக்கணும்னு வச்சுக்கோங்க, அடுத்த பக்கம் வீட்டு பக்கமே வராதுன்றுவார். நான் போய் சொல்ல முடியாது, ஆனா அரசாங்கம் செய்ய முடியும். இன்னைக்கு சட்டம் இருக்கு, ஒவ்வொரு வீட்லயும் மழைநீர் சேமிக்கணும்னு. அதை அமல்படுத்த வேண்டிய அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு? இன்னைக்கு எத்தனை வீட்டுல மழைநீர் சேமிப்பு இருக்கு, எத்தனை வீட்டுல அது சரியா இருக்கு அப்படிங்கிறத ஆராய வேண்டியது, செக் பண்ண வேண்டியது, அதை அதை அமல்படுத்த வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை இல்லையா? அப்ப அதையும் செய்ய மாட்டாங்க. சரி, ரோட்ல வர தண்ணியும் இவங்க சேமிக்க மாட்டாங்க. இப்ப நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு நல்ல மழை பெஞ்சது நம்மளை பார்த்தோம். ஒரு அரை மணி நேரம் மழை பெஞ்சது. இந்த பூந்தமல்லி ரோடு இருந்து நம்முடைய ஆவடி ரோடு எல்லாமே பார்த்தா ரோடு ஃபுல்லா தண்ணி. ஏங்க அந்த தண்ணி சேமிக்கல?
அந்த தண்ணியை சேமிக்கணுமா இல்லையா? மழை பெஞ்சா சரியாயிரும் சொன்னீங்கல்ல, அமைச்சர் வேலுமணி சொன்னார் இல்லையா, மழை பெஞ்சா சரியாயிரும்னு. தண்ணியெல்லாம் சேமிக்காம கடல்ல கலக்க விட்டா அப்புறம் எப்படி மழை தண்ணி சேமிக்க முடியும்? எப்படி நிலத்தடி நீர் இன்க்ரீஸ் ஆகும்? சரி, அடுத்தது நம்முடைய பொதுப்பணித்துறை. அதாவது வெளிக்கிரகத்தில் உள்ள மனுஷங்களோட பார்த்துடலாம், ஆனா பொதுப்பணித்துறையுடைய அதிகாரிகளை பார்க்கவே முடியாது. அவங்க எவ்வளவு நல்லவங்க தெரியுமா? எவ்வளவு நல்லவங்க தெரியுமா? நீங்க போய் குப்பையை கொட்டினாலும் கண்டுக்க மாட்டாங்க, நீங்க போய் கழிவு நீரை விட்டாலும் கண்டுக்க மாட்டாங்க. ஏங்க, நீங்க போய் வீடு கட்டினாலும் கண்டுக்க மாட்டாங்க. அவ்வளவு நல்லவங்க. எந்த விஷயம் நீங்க எந்த எந்த குளம் ஏரியிலையும் எந்த இதுல போயும் நீங்க போய் குப்பையை போடலாம், கழிவு நீரை கலக்க விடலாம், போய் வீடு கூட கட்டிக்கலாம், எந்த ஆட்சேபனையும் பண்ண மாட்டாங்க. அவ்வளவு ரொம்ப நல்லவங்க பொதுப்பணித்துறை. ஸோ இந்த மூன்று அரசாங்க நிறுவனங்கள் தான் நம்முடைய வெள்ளத்திலிருந்து நம்மளை பாதுகாக்க போகுது, வறட்சியிலிருந்து பாதுகாக்க போகுது. தயவு செய்து நம்புங்க, புரியுதுங்களா? எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கைதட்டிடுங்க அந்த மூணு துறைக்கும். சார், நம்ம தோழர் சொன்ன மாதிரி அமைச்சர் வேலுமணி சொல்றாரு, வறட்சியே இல்லை. இருந்தா தானே பிரச்சனை. வறட்சியே கிடையாது, எல்லோரும் நன்றாக இருக்கிறார்கள், ஒரு பிரச்சனையும் இல்லை. பிரச்சனை தானே கேள்வி கேட்பீங்க, பிரச்சனையே கிடையாது. சரி, நம்ம முதலமைச்சர் அதுக்கும் ஒரு மேல போயிட்டாரு. நீங்களாம் குளிக்கிறீங்க, துவைக்கிறீங்க, அதெல்லாம் தண்டனைக்குரிய குற்றம். புரிஞ்சுதா உங்களுக்கு? யாரும் குளிக்க கூடாது, துவைக்க கூடாது. துவைச்சோம்னா தண்ணி வீணாயிரும், அதனால தண்ணி கஷ்டம். சரி, இதெல்லாம் உண்மையா? எவ்வளவுங்க நமக்கு தண்ணி வேணும், எவ்வளவு தண்ணி கொடுக்கணும்? வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார நிறுவனம் சொல்லுது, ஒரு மனிதன் தன்னுடைய குடிக்கிற தண்ணிக்கு மட்டும் இல்லை, உயிர் காப்பதற்கு மட்டும் கிடையாது, அவன் சுத்தமா இருக்கணும், அவனுடைய ஆடைகள் சுத்தமா இருக்கணும், அவனுடைய சுற்றுப்புறம்லாம் சுத்தமா இருக்கணும்னா ஒரு நபருக்கு தர வேண்டிய, ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பது லிட்டர் தண்ணீர் அவசியம் கொடுக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு நபருக்கும் நூத்தி ஐம்பது லிட்டர் தண்ணி அவசியம் கொடுக்கணும்னு நான் சொல்லுங்க, உலக சுகாதார நிறுவனம் சொல்லுது. அப்பதான் அந்த மனிதன் சுகாதாரமா இருக்க முடியும், நோய் நொடி இல்லாம இருக்க முடியும், ஆரோக்கியமா வாழ முடியும். சரி, வறட்சியா இருக்கு, என்ன பண்ணலாம்? அவ்வளவு தண்ணி கொடுக்க முடியல, குறைஞ்சபட்சம் நூத்தி முப்பத்தஞ்சு லிட்டராவது கொடுக்கணும். குறைஞ்சபட்சம் எவ்வளவு தரணுங்க? நூத்தி முப்பத்தஞ்சு லிட்டராவது தரணும். என்னைக்காவது மெட்ரோ வாட்டர் ஒரு நபருக்கு தண்ணி கொடுத்துருக்கா? அப்புறம் நீங்க மக்கள் வீணாக்குறேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய அபத்தம். நீங்க தண்ணியே கொடுக்கல, ஆனா மக்கள் வீணாக்குறான்னு சொல்றது எவ்வளவு பெரிய அபத்தம். அப்ப முதலமைச்சர் சொல்றது எவ்வளவு அபத்தமா பேசிட்டு இருக்காரு. சோ மெட்ரோ வாட்டர் நாமினேஷன் படி ஒவ்வொரு நபருக்கும் நூத்தி ஐம்பது லிட்டர் தண்ணி தரணும். இல்லைன்னா வறட்சியில குறைஞ்சபட்சம் நூத்தி முப்பத்தஞ்சு லிட்டர் தண்ணி தரணும். இதை எதையும் தராத அரசாங்கம் நம்மளை பார்த்து சொல்லுது, நீங்களாம் தண்ணியை வீணாக்குறீங்க.
ஏதோ நம்ம அமெரிக்காவில் இருக்கோம்னு நினைச்சாங்க போல தெரியும். ஏன்னா அமெரிக்கால தான் ஒரு நபர் ஒரு நாளைக்கு நானூறு லிட்டர் தண்ணியை பயன்படுத்துகிறார். சென்னை வாசிகள் ஐம்பது லிட்டர் கூட பயன்படுத்துவதில்லை. ஐம்பது லிட்டர் குறைவா நம்ம பயன்படுத்திட்டு தான் நம்முடைய வாழ்க்கையை நம்ம ஓட்டிட்டு இருக்கிறோம். ஆனா நம்மளை பார்த்து அரசாங்கம் சொல்லுது, நீங்களா தண்ணீரை சேமிக்க மாட்டீங்க அப்படி. சரி, இப்போ இருக்கிற இந்த பிரச்சனைக்கு என்ன முதல் காரணம்? இப்போ நம்முடைய ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளமா இருக்கட்டும், இப்ப இருக்க வறட்சி ரெண்டாயிரத்தி பதினேழுடைய வறட்சி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதோட மிக மோசமான வறட்சி. ஸோ இதற்கு ஏழு முக்கியமான காரணங்கள் இருக்கு. முதல் அடிப்படையானது நான் சொன்ன மாதிரி கார்பரேஷன் சென்னையில் உள்ள எந்த இடத்திலையும் மழை நீரை நிலத்தடி நீராக மாற்றுவதே இல்லை. நம்முடைய கட்டமைப்புல மழை நீரை நிலத்தடி நீராக மாற்றுவதற்கான கட்டமைப்பே இல்லை. நமக்கு மூன்று வடிகால்கள் இருக்கு. ஒன்று நம்முடைய ரோட்டில் உள்ள மழைநீர் வடிகால், ரெண்டாவது முப்பத்தி ரெண்டு இயற்கையான கால்வாய்கள், அங்கிருந்து மூன்று ஆறுகள், பள்ளிக்கரணை சதுப்பு நிலமும் சேர்த்து நாலு, இதிலிருந்து கடலுக்கு போகக்கூடிய அமைப்பு. இதுதான் நம்முடைய சென்னையுடைய டிரைனேஜ் சிஸ்டம். இதுல எதுலையுமே மழை நீரை பூமிக்கு செல்வதற்கான ஏற்பாடே கிடையாது. இதை அரசாங்கம் நம்முடைய கார்பரேஷன் செய்யறதே கிடையாது. இது ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. அடுத்தது புவி வெப்பமயமாதல், காலநிலை மாற்றம். இதனால என்ன ஆயிருக்கு அப்படின்னா குறைந்த நேரத்தில் அதிக மழை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நம்முடைய நவம்பர் டிசம்பர் ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி ஒரே நாள்ல நாற்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர் மழை பெய்யுது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழுலையும் நவம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி ஒரே வாரத்துல ஏறக்குறைய அறுபத்தி ஆறு சென்டிமீட்டர் மழை. அப்போ குறைந்த நேரத்துல அதிக மழை பெய்யுது. இன்னொரு பக்கம் என்னன்னா சராசரி மழை பெஞ்சாலும் வருஷம் ஃபுல்லா பெய்யல. நமக்கு குளிர்கால மழை, கோடை மழை ரெண்டு மழை இருக்கு. அந்த ரெண்டு மழையும் மட்டுமே பத்தொன்பது சதவீதம் இருக்கணும். ஆனா கடந்த ஏழு எட்டு வருஷங்களாக அந்த மழையே சுத்தமா கிடையாது. அப்போ குறைஞ்ச காலத்துல அதிக மழை பெய்யும் போது அந்த தண்ணியை சேமிச்சு வச்சால் மட்டுமே சென்னை வாழ முடியும். அப்போ இதுதான் இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனையா இருக்கு. அதே மாதிரி எந்த வாட்டர் பாடியும் தூர்வாரப்படலை. நம்ம ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி தூர்வாரல, இப்பயும் சென்னையில் உள்ள எந்த நீர்நிலையும் தூர்வாரப்படலை. அப்புறம் சென்னையுடைய உட்கட்டமைப்பு என்ன சொல்றாங்கன்னா, நம்முடைய முதலமைச்சர் என்ன சொன்னார்னா, நான்கு சென்டிமீட்டருக்கு மேல மழை பெஞ்சால் இங்கு வெள்ளம் ஏற்பட்டே தீரும். அவ்வளவுதான் எங்களுடைய நிர்வாக லட்சணம். அதே மாதிரி உற்பத்தி ஆகக்கூடிய கழிவு நீரை மறுசுழற்சி செஞ்சு திரும்ப பயன்படுத்தக்கூடிய அமைப்பு இல்லாதது. நம்முடைய பசுமை போர்வை மரங்கள் ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழுக்குள்ள எழுபது சதவீதம் குறைஞ்சிருக்கு. எழுபது சதவீதம் நம்முடைய சிஎம்டி பரப்புல பசுமை போர்வை குறைஞ்சிருக்கு. பள்ளிக்கரணை போன்ற ஈர நிலங்களை நம்ம அதிகப்படியாக இழந்திருக்கோம். நம்முடைய கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அது ஒரு சதுப்பு நிலம். இப்போ அங்கே பஸ் ஸ்டாண்ட் கட்டிட்டோம், பக்கத்தில் ஒரு மார்க்கெட் இருக்கு, அதுவும் சதுப்பு நிலம் தான், அதையும் முடிச்சாச்சு. இப்படி ஏகப்பட்ட ஈர நிலங்களை சதுப்பு நிலங்களை நம்ம இழந்திருக்கோம். இந்த ஏழு காரணங்கள் தான் என்னன்னா நமக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்தையும் இப்போது வறட்சியும் ஏற்படுத்துது. ஸோ இதுக்கு எப்படி தீர்வு காண்றது, எப்படி போகலாம் அப்படின்னா, Arappor Iyakkam மூன்று முக்கியமான அடிப்படையான ஒரு கோரிக்கைகளை முன்வைக்குது. ஒன்று, முதல்ல ரெயின் வாட்டர் அக்கௌண்டபிலிட்டி, மழை நீர் பொறுப்புடைமை. சென்னையினுடைய சராசரி மழையில மட்டும் நமக்கு இருபத்தி ஒரு டிஎம்சி தண்ணி கிடைக்குது. அதே மாதிரி திருவள்ளூருடைய சராசரி, திருவள்ளூர் மாவட்டத்துடைய சராசரி மழை பொழிவுல நமக்கு நூத்தி முப்பத்தி மூணு டிஎம்சி தண்ணி கிடைக்குது. காஞ்சிபுரத்துல நூத்தி தொண்ணூறு டிஎம்சி. ஸோ நம்முடைய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த மூன்று மாவட்டங்களில் மட்டும் ஏறக்குறைய சராசரி மழை பொழிவுல முன்னூத்தி நாற்பத்தி நாலு டிஎம்சி தண்ணி கிடைக்குது. அப்ப நம்முடைய இது நான் வறட்சி பிரதேசமா? சென்னை வறட்சி பிரதேசமா? அப்போ இந்த தண்ணி எங்க போச்சு? அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அறுநூத்தி இருபது டிஎம்சி தண்ணி கிடைச்சது. என்ன பண்ணீங்க அரசாங்கம்? அப்போ கிடைக்கக்கூடிய தண்ணியை நம்ம என்ன கேட்கிறோம்னா, இவ்வளவு மழை பெஞ்சா இவ்வளவு தண்ணி உற்பத்தி ஆகும் உங்களுக்கு தெரியும். அப்ப உற்பத்தி ஆகக்கூடிய தண்ணியை எங்களுடைய நீர்நிலைகள்ல எவ்வளவு சேமிச்சீங்க? நம்முடைய பள்ளிக்கரணை மாதிரி சதுப்பு நிலத்துல எவ்வளவு சேமிச்சீங்க? நம்முடைய நிலத்தடி நீரா எவ்வளவு மாத்துனீங்க? கடல்ல போய் எவ்வளவு கலந்துச்சு அப்படிங்கிற கணக்கு எங்களுக்கு வேண்டும். அப்ப சொன்னாங்கன்னா உங்களுடைய மண்டவாளம் வெளியே வந்துருமா இல்லையா? அப்ப இவ்வளவு தண்ணி உருவாயிருக்கு, நீங்க எங்க சேமிச்சீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய வண்டவாளம் வெளியே வரும். இதைத்தான் நம்முடைய ஃபர்ஸ்ட் முதல் கோரிக்கையா வைக்கிறோம். நீங்க பெய்யற மழை தண்ணியில எங்களுக்கு அக்கௌண்டபிலிட்டி போடுங்க. இந்த வருஷம் இவ்வளவு மழை பெஞ்சு இவ்வளவு தண்ணி உற்பத்தி ஆச்சு, இங்க இங்க சேமிச்சோம், இதை அவ்வளவு கடல் கலக்க விட்டோம் அப்படிங்கிறதுக்கான கணக்கீடு ஒவ்வொரு வருடமும் தரப்பட வேண்டும். ரெண்டாவதாக நமக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கே, எங்கெங்க தண்ணி இருக்கு, எங்க தண்ணி இருக்குன்னு பத்திரிகையாளர் முதற்கொண்டு எல்லாமே கேட்கறாங்க. நம்மள்ட்டே தண்ணி இருக்குங்க. எப்படிங்கிறீங்களா? நாம மெட்ரோ வாட்டர் தண்ணி வாங்குறோம், நிலத்தடி நீரை எடுக்கிறோம், பயன்படுத்துறோம், கழிவு நீரா மாத்துறோம், கழிவு நீரா மாத்துறோம். அதை மறுசுழற்சி செஞ்சா இன்னைக்கு நூறு கோடி லிட்டர் தண்ணி கிடைக்குங்க. மறுசுழற்சி செஞ்சா நூறு கோடி லிட்டர் தண்ணி கிடைக்கும். அதெல்லாம் எங்க போகுது? அந்த தண்ணி எங்க போச்சு? அப்போ நீங்க அந்த மறுசுழற்சி செய்ய வச்சிருந்தீங்கன்னா இவ்வளவு பஞ்சம் இருந்திருக்காது. இப்ப மெட்ரோ வாட்டர் நீங்க எல்லாம் சேமிங்கன்னு சொல்றீங்க இல்லையா? மெட்ரோ வாட்டரோட என்ன திட்டம்? குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம். அப்ப அந்த கழிவுநீர் என்ன பண்றீங்க நீங்க? நாம என்ன சொல்றோம்னா, அந்த கழிவுநீரை சுத்திகரிச்சு நீங்க குடிநீரா கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. நூறு கோடி லிட்டரை முழுமையா சுத்திகரிங்க. எங்களுடைய ஏரி, குளங்கள், ஆறுகள், குட்டைகள்ல விடுங்க. எந்த பகுதியில ஏரி, ஆறு, குளம் இல்லையோ ஒரு கிணறு அமைச்சு அந்த தண்ணீர் அங்க செலுத்துங்க. நிலத்தடி நீர் மட்டம் அதிகமாகும். தாராளமாக மக்கள் எடுத்து பயன்படுத்திக் கொள்வார். எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற இவ்வளவு பிரச்சனையை சுலபமா சமாளிச்சிருக்கலாம். ஆனா அதை செய்யாம விட்டுட்டு மக்கள் மேல குறைச்சிட்டு இருக்காங்க இந்த அரசாங்கம். அப்ப நீங்க நூறு கோடி லிட்டர் எடுத்து மழை நீரை, அதாவது நிலத்தடி நீரை மாத்தி இருந்தீங்கன்னா இவ்வளவு பிரச்சனை இல்லை. ஏன்னு சொல்றேன்னா, நம்முடைய மெட்ரோ வாட்டர் தரக்கூடிய தண்ணி நமக்கு தேவையில்லை மூணுல ஒரு மடங்கு தான். ஒட்டுமொத்த மூன்று மடங்குல ஒரு மடங்கு தான் நம்முடைய மெட்ரோ வாட்டர் தண்ணி தர்றாங்க. சாதாரணமாவே ரெண்டு மடங்கு நம்ம என்ன செய்யறோம்? நிலத்தடி நீரை தான் எடுத்து பயன்படுத்திட்டு இருக்கோம். அப்ப நீங்க என்ன பண்ணலாம்? கழிவு நீரை சுத்திகரிச்சு நிலத்தடி நீரா மாத்துங்க, தாராளமாக மக்கள் எடுத்து பயன்படுத்திக்குவாங்க.
மூன்றாவதாக நீர் சுழற்சி அதிகப்படுத்துறது. என்னங்க நீர் சுழற்சி? பல்லாயிரம் வருஷங்களா என்ன ஆகுதுன்னா, கடலிருந்து ஆவியாகக்கூடிய தண்ணி மேகமா மாறி திரும்பவும் மழையா பொழியுது, அது ஆறுகள் வழியா திரும்பவும் கடல் அடையுது. இதுதான் நீர் சுழற்சின்னு சொல்லுவோம். இந்த நீர் சுழற்சிங்கிறது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, கடந்த ஒரு பத்து வருடங்கள் என்ன ஆயிருக்கு அப்படின்னா நமக்கு மிக அளவுல குறைஞ்சிருக்கு. எப்படின்னா வருஷம் ஃபுல்லா இருக்கக்கூடிய அந்த நீர் சுழற்சி இப்போ குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒண்ணு வடகிழக்கு பருவமழையிலயோ இல்ல தென்மேற்கு மழையிலயோ கொஞ்ச நேரத்துல பெஞ்சிட்டு போயிடுது. ஆனா வருஷம் ஃபுல்லா பெஞ்சதுன்னா நமக்கு என்ன செய்யணும், சேமிப்பதற்கும் வசதி, அதை பயன்படுத்துற வசதி. நான் சொன்ன மாதிரி இந்த ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம் பெய்யக்கூடிய ஐந்து சதவீத மழையும் இல்லை, மார்ச் ஏப்ரல் மேல பெய்யக்கூடிய பதினாலு சதவீதம் இல்லை. இந்த பத்தொன்பது சதவீதம் இப்ப பெஞ்சிருச்சுன்னா நிச்சயமா நம்ம அதை எடுத்து பயன்படுத்திருக்க முடியும். இந்த நீரியல் சுழற்சியை அதிகப்படுத்த நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பசுமை போர்வையை அதிகப்படுத்தணும். இரண்டாவதாக எங்களுடைய நீர்நிலைகளை ஏற்கனவே ஏற்கனவே நமக்கு சென்னையில் உள்ள நிறைய நீர்நிலையை அழிச்சிட்டோம். இப்ப இருக்கிற நீர்நிலை தான். இப்ப நீங்க நம்முடைய வள்ளுவர் கோட்டத்தை எடுத்து திருப்பி நீர்நிலை அமைக்க முடியும்னா அதுக்கு சாத்தியக்கூறு இல்லை. அப்ப நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா இருக்கிற நீர்நிலைகளை ஆழப்படுத்தணும். எவ்வளவுனா எவ்வளவு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீர்நிலைகளை ஆழப்படுத்தி அதை என்ன செய்யணும், ஒரு பல்லுயிர் சூழல் மிக்க நீர்நிலையாக மாற்றணும். எப்படி? அதாவது அந்த நீர் வாழக்கூடிய எல்லா உயிர்களும் இருக்கணும், சுத்தி மரங்கள் இருக்கணும், தாவரங்கள் இருக்கணும், பறவைகள் வரணும். இப்படி எல்லா இதுவும் பயன்படுத்தக்கூடிய, மனிதர்கள் மட்டுமே பயன்படுத்தலாம எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு நீர்நிலையாக மாற்றி அமைச்சோம்னா அது ஒரு ஈகோ சிஸ்டம். அது என்ன பண்ணும்னா காலத்தினுடைய இதை மாற்றி அமைக்கும். நமக்கு குளிர்கால மழையும் கிடைக்கும், கோடை கால மழையும் கிடைக்கும், எல்லா மழையும் சரியாக கிடைக்கும். ஸோ அந்த நிலையை நீங்க மாற்றி அமைக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம்னா நம்முடைய அம்பத்தூர், கொரட்டூர், ரெட்டேரி மூன்று ஏரிகளுடைய பரப்பளவு ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது ஏக்கர். நான் சொல்ல பொதுப்பணித்துறை சொல்றாங்க. அதுல பத்தடி ஆழம் இருந்தால் புள்ளி ஆறு டிஎம்சி அளவு தண்ணீரை சேமிக்க முடியும். இருபது அடி ஆழம் இருந்தால் ஒன்னு புள்ளி ரெண்டு டிஎம்சி அளவுக்கு தண்ணீர் சேமிக்க முடியும். ஏறக்குறைய சென்னை முழுமைக்கும் தேவையான மெட்ரோ வாட்டர் தரக்கூடிய ஒன்றை மாதத்திற்கான தண்ணீரை அங்க சேமிக்க முடியும். இன்னைக்கு கணக்கு பார்த்தா நாலு மாசம் தண்ணி, இப்ப கொடுக்குற தண்ணி கணக்கு பார்த்தா நாலு மாசம் தண்ணி கணக்கு. ஏன்னா தண்ணி குறையா கொடுத்துட்டு இருக்காங்க. அவ்வளவு தண்ணீரை நீங்க சேமிக்க முடியும். அப்படி ஒவ்வொரு நீர்நிலைகளையும் நீங்கள் ஆழம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஆழப்படுத்தி தண்ணீரை சேமிச்சு அது ஒரு பல்லுயிர் சூழல் மிக்க நிலையை மாற்றும் போது நம்முடைய நீரில் சுழற்சி மாற்றி அமைக்க முடியும். இது இது அத்தியாவசியமான மூன்று கோரிக்கை. இதை தவிர்த்து நம்ம டீசல் பண்றது அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒரு பத்து கோரிக்கை வச்சிருக்கோம். இந்த கோரிக்கையை நாம் முதலமைச்சருக்கு அனுப்ப போகிறோம். முதலமைச்சருக்கு அனுப்பி இதை கட்டாயமாக போர்க்கால அடிப்படையில் நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும். ஏன்னா இது மக்களாட்சி தேசம், மக்களாகிய நாம் கேட்கிறோம், அதை செய்ய வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. அப்போ இதை நீங்க செய்யணுங்கிறதுக்காக தான் இப்ப நம்ம இந்த சிலையை தொடர்கிறோம். இப்போ முதலாவதாக நான் அந்த பத்து கோரிக்கையை நீங்க நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு நான் கையெழுத்து போட போறேன். திரும்பவும் உங்களுக்கு எல்லாமே அந்த இது வரும். நீங்க அந்த பத்து கோரிக்கையும் படிச்சு பார்த்து கையெழுத்திடுங்கள். இதை முதலமைச்சருக்கு அனுப்புவோம். இதை Arappor Iyakkam கட்டாயமாக நிறைவேற்றி நம்முடைய சென்னையை ஒரு நீர் மேலாண்மை மிக்க நகரமாக மாற்றுவதற்கு நாம் இங்கு உறுதியெடுப்போம்.
உங்கள் அனைவருக்கும் இந்த இது வரும். எல்லாருமே அந்த அந்த கோரிக்கையில படிச்சு பார்த்து கையெழுத்து போடுங்க. நம்ம அதை முன்வடி கொண்டு போவோம். மகிழ்ச்சி.